வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Velavan Silks and Readymades Udumalaipettai. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புதுவரவை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த 50வது ஆண்டில் எங்களோடு நீங்களும் இணைந்து இன்று பார்க்க போகிற புதுவரவு ரெடிமேட் ப்ளவுஸில் தாங்க. பெரும்பாலும் என்ன அப்படின்னா, இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலை அப்படிங்கிறது திடீர் திடீர்னு ஃபங்க்ஷன் வருது, திடீர் திடீர்னு நம்ம எங்கேயாவது போக வேண்டியது இருக்கிறது. ஒரு சேலையை புதுசாக எடுத்துடுறோம், அதுக்கு மேட்சாக ப்ளவுஸை தைக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவும் சிரமமான விஷயமாக இருக்கிறது. ஏன்னா இன்றைக்கி டெய்லர்ஸ் எல்லாம் ரொம்ப பிஸி ஆகிட்டாங்க. ஜென்ஸுக்கு தைக்கக்கூடிய டெய்லர்ஸை விட லேடிஸுக்கு தைக்கக்கூடிய டெய்லர்ஸின் எண்ணிக்கையும் அதிகமாயிருச்சு. அதே நேரங்களில் அவர்களினுடைய வேலைப்பளுவும் அதிகமாயிருச்சு. இப்போது நம்ம போய் கொடுத்தாலும் உடனடியாக தச்சு தர்றது அப்படிங்கிறது, அதுவும் நம்ம கேட்குற டிசைனில் தச்சு தர்றது அப்படிங்கிறது ரொம்பவும் சிரமமான விஷயம் இல்லையா? ஸோ அதை தவிர்ப்பதற்காகத்தான் இப்போது ரெடிமேட் ப்ளவுஸ் அப்படிங்கிற கான்செப்ட் வந்து ரொம்பவும் இம்பார்ட்டண்ட்டாக இருந்துக்கிட்டு இருக்குது. இப்போது நம்ம Velavan Silks and Readymades இன்றைக்கி புதுசாக வந்திருக்கக்கூடிய ப்ளவுஸ் எல்லாம் நீங்கள் பார்த்துட்ருக்கிறீங்க. எல்லா டிசைன்லையும் எல்லா கலர்லையும் புது வரவுகள் வந்து குவிந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். நீங்கள் உடனே சேலை எடுக்க வேண்டியது, அதுக்கு மேட்சாக ப்ளவுஸ் எடுக்க வேண்டியது, மறுநாள் ஃபங்க்ஷனுக்கு நமக்கு தேவையான கலரை இங்கே செலக்ட் பண்ணிக்கிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு Velavan Silks and Readymades உருவாக்கி தந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். நம்மக்கிட்ட இல்லாத கலர்ஸே டிசைன்ஸே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா எங்கெங்கே என்னென்ன கலர் வேணுமோ அத்தனை சேலைகளுக்கும் மேட்சாக நீங்கள் ரெடிமேட் ப்ளவுஸ் வேணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா தாராளமாக நீங்கள் வர வேண்டிய இடம் Udumalai Velavan Silks and Readymades அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. இது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி இருக்கக்கூடிய அவசர உலகத்திற்கு ஏற்றாற் போல் நம்மை நாம் தயார்படுத்தி கொள்ள வேண்டியதும் அவசியமாக இருக்கிறது. ஏன்னா திடீர்னு ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னா ப்ளவுஸு வேணும், அதே நேரத்தில் சிம்பிளாக தச்சிருக்கக்கூடாது, நல்ல டிசைனாகவும் வேணும் அப்படின்னு பெண்கள் எதிர்பார்க்கக்கூடிய நிலை அப்படிங்கிறது இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்ததெல்லாம் சாம்பிள்ஸ் மட்டும்தாங்க. எல்லா இடங்கள்லையும் டிசைன்ஸ் எப்படி இருந்துச்சு அப்படின்னு நீங்களே பார்த்துருப்பீங்க. ஏன்னா நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறதை விட நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிறது நல்லாயிருக்கும். இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் நம்ம சேனலில் வர இருக்கிறது, புது புது அப்டேட்கள் வர இருக்கிறது. இன்னைக்கு நீங்கள் பார்த்த விஷயங்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களுடைய தோழிகளுக்கும் அதை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். நன்றி.